Hi friends, Royal Fancy ஈரோட்டிலேருந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வந்து ஒரு கொத்து வளையலில் வந்து எத்தனை டஜன் இருக்கும், அதில் வந்து டஜன் கணக்கு வந்து கரெக்டாக இருக்கா? அப்போ இந்த ப்ளூனா ப்ளூவில் வந்து இப்போ 24 2 டஜன் கரெக்டாக இருக்குமா, இதில் 2 டஜன் கரெக்டாக இருக்குமா, இதில் 2 டஜன் கரெக்டாக இருக்குமா, இல்லை வளையல் குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமருக்கு டவுட். 8 டஜன் இல்லை 8 டஜன் கரெக்டாக இருக்கா, இல்லை வளையல் குறையுதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளையல் வந்து பிரித்து செக் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா லூஸ், நம்ம வந்து ஏற்கனவே கரெக்டாக பிரித்த வளையல். இது கம்பெனி பேக்கிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி பேக்கிங் இந்த மாதிரி பேக்கிங் இருக்கும். இது வந்து கம்பெனி பேக்கிங். இது பார்த்தீங்கன்னா வளையல் தெரியும். இது வந்து நம்ம கட்டு பிரிக்காத கட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கட்டை வந்து கட் பண்ணி உடச்சிட்டோம்னாக்கா இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி ரவுண்டாக வந்துடும். இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் மாதிரி கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நமக்கு கட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அது கம்பெனி பேக்கிங். இது வந்து நம்ம கட்டை வந்து உடச்சி ஏற்கனவே வந்து கட்டை வந்து பிரித்து வளையல் எடுத்துகிட்டு இது கட்டியிருக்காங்க. அந்த வளையல பாருங்கள், இது வந்து ஃபுல் பேக்கிங். இப்போ இந்த வளையல வந்து நம்ம உடச்சு செக் பண்ண போகிறோம். கொத்து வளையல வந்து இதில் எத்தனை டஜன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். அதில் வளையல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வளையல வந்து இப்போ கட் பண்ணிடலாம். கட்டை வந்து பிரிச்சிடலாம் நம்ம வந்து. இது பாருங்க, கட்டை வந்து இப்போ நம்ம வந்து பிரிச்சாச்சு கட்டை. இப்போ வந்து நம்ம செக் பண்ணிடலாம். வளையலில் வந்து எல்லாத்துலேயும் வந்து டஜன் கணக்கு கரெக்டாக வருதா இல்லை வந்து டஜனுக்கு வந்து வளையல் குறையுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ரீனை செக் பண்ணிடலாம். க்ரீன் கலர் வளையல் பாருங்கள், இது வந்து உள்ள க்ரீனாக வரனால இது வந்து க்ரீன் கலர் வளையல். இது உள்ளே வந்து ப்ளூ வரனால இது ப்ளூ கலர் வளையல். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூ மாதிரி தான் தெரியும், ஆனால் அது வந்து க்ரீன். உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ அதான் கலர். இதில் நான் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் கரெக்டாக டஜன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து வளையல வந்து பிரித்து வந்து டஜன் டஜன் அடுக்கியிருக்கேன். இப்போ க்ரீனில் பார்த்தீங்கன்னா 2 டஜன் ஃபுல்லாக இருக்குது. இது 2 டஜன் ஃபுல்லாக இருக்குது. சாரி, இதில் ஒரு டஜன் ஃபுல்லாக இருக்குது, இதில் 2 டஜன், இதில் மொத்தம் 2 டஜன் ஃபுல்லாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 வளையல் தான் இருக்குது. ஒரு டஜனுக்கு வந்து மொத்தம் 12 வளையல். ஆனால் இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 9 வளையல் தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டில் பார்த்தீங்கன்னா 2 டஜன் ஃபுல்லாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டஜன் ஃபுல்லாக இருக்குது. இதில் ஒரு டஜன் ஃபுல்லாக இருக்குது. 2 டஜன் ஃபுல்லாக இருக்குது. ஒரு 9 வளையல் கொடுத்துருக்காங்க. 3 டஜனுக்கு ஒரு 4 வளையல் குறையுது இதில். சரி, 3 வளையல் குறையுது. 2 டஜன் ஃபுல்லாக இருக்குது. ஒரு டஜனுக்கு வந்து 3 வளையல் குறையுது. ஏன்னா 9 தான் கொடுத்துருக்கு. இதுலேயும் க்ரீன்லேயும் 9 தான் இருக்குது, இதுலேயும் 9 தான் இருக்குது. அது மாதிரி ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ப்ளூலையும் பாருங்கள், ஒரு டஜன் ஃபுல்லாக இருக்குது. இதில் ஒரு டஜன் ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு டஜன் ஃபுல்லாக இருக்குது. 12 12 வளையல் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா 9 வளையல் தான் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மொத்தமாக வந்து இதில் 2 டஜன் ஃபுல்லாக இருக்குது, க்ரீனில் 2 டஜன் ஃபுல்லாக இருக்குது, ரெட்டில் 2 டஜன் ஃபுல்லாக இருக்குது, ப்ளூவில் வந்து 2 டஜன் ஃபுல்லாக இருக்குது. மொத்தம் வந்து இதில் 2, இதில் 2, இதில் 2, மொத்தம் 6 டஜன் ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா 9, இதில் 9, இதில் 9, இதில் 9, 3 9 27. 27க்கு வந்து 2 டஜன் கணக்கு வருது. 2 டஜனுக்கு 24 வளையல். 27னா ஒரு 3 வளையல் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 8 டஜனும் ஒரு 3 வளையல் எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம கட்டுக்கு சொல்கிறது பார்த்தீங்கன்னா 8 டஜன் தான் சொல்கிறோம். ஆனால் 8 டஜன் வந்து டஜன் கணக்கில் முழுமையாக இல்லை, ஆனால் வளையல் கணக்கில் முழுமையாக இருக்குது.
ரெண்டு டஜனும் ஒரு மூணு மூணு வளையலும் எல்லா வளையலுக்குமே குறையுது. ஆனால் மொத்தமாக வந்து 8 டஜன் கணக்கு உங்களுக்கு ஃபுல் முழுமையாயிருச்சு. உங்களுக்கு வளையலோட கலரில் மட்டும்தான் உங்களுக்கு குறையுது. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 டஜனும் 9 வளையலும், இதில் ஒரு 2 டஜன் 9 வளையல், இதில் ஒரு 2 டஜன் 9 வளையல், இந்த மாதிரி தான் உங்களுக்கு வருதே தவிர டஜன் கணக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. நிறைய கஸ்டமரோட டவுட்டு 8 டஜன் கரெக்டாக இருக்குமா இல்லை குறையுமான்னு கேட்டாங்க. நம்ம பிரித்து செக் பண்ணதுலேருந்து தெரிஞ்சு 8 டஜன் முழுமையாக இருக்குது. ஆனால் கலரில் மட்டும் வந்து உங்களுக்கு அளவு வந்து குறைய மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம வளையல் வந்து ஃபுல்லாக ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் டே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.